தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் கரூர், தொகுதி கரூர். வாக்காளர்கள் 2,41,211 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆகிய கர்த்தாவே, அப்பா, எங்களை முற்றிலுமாய் உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம். எங்கள் வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே எடுத்து வர தேவன் பாராட்டின தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்லவர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அப்பா, அனைத்து தரப்பு மக்களும் வாக்களிக்க நல்ல கால சூழ்நிலைகளை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவரும் எந்த சூழ்நிலையின் நிமித்தமாகவும் ஆண்டவரே இந்த வாக்களிப்பை ஆண்டவரே புறக்கணிக்காதபடிக்கு, எந்த சூழ்நிலையும் ஆண்டவரே தன்னுடைய ஜனநாயக கடமையை தடை செய்யாதபடிக்கு அவர்கள் எச்சரிக்கையாயிருக்க ஆண்டவரே விழிப்புள்ளவர்களாயிருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே இந்த வாக்களித்தலை குறித்ததான ஒரு வாஞ்சை உண்டாகட்டும். ஆண்டவரே கர்த்தர் உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற நல்ல ஆட்சியாளரை ஏற்படுத்தி கொடுங்க. அந்த நாளில் நல்ல கால சூழ்நிலையை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்குறோம். அப்பா, தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்காக, ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, செயல்பட தேவையான கிருபை, செயல்பட தேவையான ஞானம், ஆண்டவரே ஜனங்களை நடத்த தேவையான கிருபை பரத்திலிருந்து இவர்களுக்கு அருளப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, எல்லா விதமான ஆண்டவரே இவர்கள் தங்கள் பணிகளை செய்யக்கூடாதபடிக்கு எதிர்த்து நிற்கிற சத்துருவினுடைய வல்லமைகள் இயேசுவின் நாமத்திலே ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். மாறாதவர், நேர்த்தியாய் ஆண்டவரே இவர்கள் தங்கள் ஊழியங்களை செய்ய கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவரே அப்பா கர்த்தர் நன்மையானதை தேசத்தில் செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த தொகுதியில் குடிநீர் வசதி மேம்படுத்தப்படட்டும், கழிவு மேலாண்மை மேம்படட்டும். ஆண்டவரே, ஜனங்களுடைய வாழ்க்கை தரங்கள் மேம்படட்டும். ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள தடையாக இருக்கிற எல்லா காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். ஆண்டவரே அப்பா, ஜனங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை அறிந்து உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று சாட்சியாய் ஜீவிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சபைகள் ஜெபிக்கிறதாய், விழிப்புள்ளதாய், ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாகிறதாய் இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். நல்லவர், நேர்த்தியானவைகளை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.